அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க. அதாவது 63 நாயன்மார்களை பற்றி எனக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க. இந்த நாயன்மார்கள்ல இருக்கிற இந்த கண்ணப்ப நாயனாரை பற்றி அவரோட தத்துவங்கள், அதோட தத்துவத்தை பற்றி எனக்கு விளக்கமாக சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நம்ம சித்தர்களை பற்றி பார்த்துட்டு வரோம். சித்தர்களை பற்றி நிறைய விஷயங்களை பற்றியும் பார்த்துட்டு வரோம். நம்ம பார்த்துட்டு வர விஷயங்கள் எல்லாமே உள்ளதை உள்ளபடி பார்த்துட்டு வரோம். சித்தர்கள் பாடல்லாம் நேரடியாக அவங்களுக்கு பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். நேரடியாக அவங்க வந்து எதா இருந்தாலுமே தெளிவாக சொல்லிடுவாங்க, பெருசாக குழப்ப மாட்டாங்க. ஞானத்தை பற்றி மிக தெளிவாக சொல்லிட்டு போவாங்க. அந்த பாடல் நமக்கு புரியாமல் இருக்கும். அதற்காக தான் சில விளக்கங்கள்லாம் நம்ம கொடுக்குறோம். அதே போல் இப்போ சித்தர்களை பற்றியும் சித்தர்கள் பாடல்களை பற்றியும் நம்ம பார்த்துட்டு நீங்கள் திடீர்னு நாயன்மார்களை பற்றி கேட்கும்பொழுது அதில் சில முரண்பாடுகள் இருக்கு. அது முரண்பாடுகள்னு சொல்ல முடியாது, வேறுபாடுகள், நீங்கள் எப்படி வேணுமோ வச்சுக்கலாம். ஆனால் இதில் என்ன அப்படின்னா, பெரிய புராணத்தை பொறுத்த வரைக்கும் சேக்கிழார் பெருமான் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கதையின் மூலியமாக நிறைய ஆன்மீக விஷயங்களை விளக்க பார்த்துருப்பார் கதையின் மூலியமாக. அதே போல ராமாயணமும் மகாபாரதமும் கதையின் மூலமாக உங்களுக்கு வந்து நிறைய விஷயத்த உங்களுக்கு விளக்கம் பார்த்துருப்பாங்க. அதுலேருந்து நம்ம வந்து தேர்வு பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கணும். நுட்பமாக எந்தெந்த காரணத்துக்காக இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல் இப்போ வந்து நம்ம வந்து 63 நாயன்மார்களை பற்றி பார்க்கக்குள்ள நிறைய அதில் சில சிக்கல்கள் இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப நீண்ட காலமாக அதில் ஊறி போயிருப்பீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே அப்படியே பார்த்து பழகி இருப்பீங்க. கடவுள்னா யாரு அப்படின்னா நேராக அந்த சிலைக்குள்ளே போயிடுவீங்க. அந்த நடராஜர் சிலையிலையோ சிவபெருமான் சிலையிலையோ அந்த மாதிரி சிலைக்குள்ளே போயிடுவீங்க. இப்போ கடவுள்னா நம்ம பரம்பொருளை, நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம், பரம்பொருளுக்கு போயிடுவோம். இந்த உலகம் முழுக்க நிரம்பி இருக்கிற அந்த பரம்பொருளை, அந்த அருட்பெருஞ்சோதியை நம்ம அதுக்குள்ளே போயிடுவோம். கடவுள் அப்படின்னாலே நீங்களாம் கடவுள் அப்படின்னா எங்கே போயிடுவீங்கன்னா அந்த உருவத்துக்குள்ளே போயிடுவீங்க. இப்போ நாங்கள் வந்து கடவுள் யாருன்றதை பற்றி நான் ஏற்கனவே தெளிவாக உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். கடவுள் வந்து கல் சிலைக்குள்ள கடவுள் இல்லை, உயிரில்லாத ஒரு பொருளில் கடவுள் இருக்க முடியாது அப்படின்னு நிறைய விளக்கங்கள்லாம் சொல்லி தெளிவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருப்பேன்.
அப்படி இருக்கும்போது இப்போ நீங்கள் 63 நாயன்மார்களை பற்றி கேட்கும்போது நம்ம அந்த கதை மூலயமா தான் விளக்க பார்க்கணும் ஞானத்தை. ஆனால் அந்த அளவுக்கு நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் அவர்கள் சொல்லப்பட்ட கதையின் மூலியமாக நான் விளக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இப்போ கண்ணப்ப நாயனார், இந்த நாயனாரோட கதையை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். மிக சுருக்கமாக இந்த கதையை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ அதில் 3 விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு புரோகிதர் என்ன பண்ணுறாரு, ஒரு சிவலிங்கத்துக்கு டெய்லி வந்து மலைக்கு மேலே ஏறி போய் பூஜை பண்ணுறாரு. மலையில் இருக்கிற ஒரு சிவலிங்கம், அந்த சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணுறாரு. தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் அபிஷேகம் பண்ணி தொடச்சி அலங்காரம் பண்ணி பூவெல்லாம் வச்சு அந்த சிலைக்கு வந்து அலங்காரம் பண்ணி அதை வந்து சேவிச்சுட்டு வர்றாரு. அதை வந்து வணங்கிட்டு வர்றாரு. அவருக்கு அதுதான் கடவுள் அப்படின்னு நினைச்சு அவர் வணங்கிட்டு வர்றாரு. இதை பார்க்குற இந்த கண்ணப்ப நாயனார் என்ன பண்ணல, அவரோட முறையில போய் அவர் வணங்குறாரு. அவருக்கு என்ன பிடிக்குமோ, அவருக்கு என்ன கிடைக்குதோ, அவரு அந்த காட்டுக்குள்ள வசிக்கக்குள்ள அவருக்கு என்னென்ன அங்கே கிடைக்குமோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அவர் போய் வணங்குறதுக்கு முயற்சி பண்றாரு. இப்போ அவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, டெய்லி இவர் பூஜை பண்ணிட்டு போறாரு. அந்த புரோகிதர் வந்து பூஜை பண்ணிட்டு போயிடுறாரு. இந்த ஆச்சாரியார் பூஜை பண்ணிட்டு போன உடனே இவரு கண்ணப்ப நாயனார் வந்து பூஜை பண்றாரு. எப்படி பண்றாரு அப்படின்னா, அவருக்கு தெரிஞ்ச மாதிரி மாமிச துண்டுகளை எடுத்துக்கிறாரு. அதை சுவைச்சு பார்த்துக்கிறாரு. அதுல எது டேஸ்டா இருக்கோ அதை. ஒரு வழக்கம் இருக்கு காட்டுல, எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, பழங்கள்லாம் பறிப்பாங்க. பழங்கள்லாம் பறிச்சுட்டு தான் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்குள்ள, ரொம்ப பிடிச்சவங்களுக்கு கொடுக்கக்குள்ள சாப்பிட்டு பார்ப்பாங்க. இது சுவையா இருக்கா புளிப்பா இருக்கான்னு சாப்பிட்டு பார்த்துட்டு எது இனிப்பா இருக்கோ அதை கொண்டு போய் கொடுக்கறதுக்கான வழக்கமா காட்டுல உள்ளவங்க வச்சிருக்காங்க. அதே போல கண்ணப்ப நாயனாரும் எது சுவையா இருக்குமோ அந்த சுவையான அந்த சாப்பிட்டு பார்த்து சுவைச்சு பார்த்து அதெல்லாம் எடுத்துட்டு போய் அந்த சிவலிங்கத்துக்கு வைக்கிறதுக்கு எடுத்துக்கிறாரு. பூ பறிக்கிறாரு. பூ பறிக்கிறதுக்கு இடம் இல்லை, அதனால தலையில செருகிக்கிறாரு. தலையில சொருகிட்டு போறாரு. தண்ணிக்கு வந்து அவருக்கு எங்கேயுமே எடுத்துட்டு போறதுக்கான எதுவுமே இல்லை. அதனால என்ன பண்ணார், தண்ணியை எடுத்துக்கிறாரு, வாயா வழியா உறிஞ்சி எடுத்துக்கிறாரு. எடுத்துட்டு போய் அபிஷேகம் பண்றாரு. அபிஷேகம் பண்ணிட்டு அந்த மாமிச துண்டுகள்லாம் வச்சு பூவெல்லாம் தலையில அந்த பூவெல்லாம் எடுத்து வச்சு இவர் அவர் எப்படி செஞ்சாரோ அதெல்லாம் செஞ்சுட்டு வணங்கிட்டு வந்தார். திரும்பி மறுநாள் அந்த புரோகிதர் வந்து அதெல்லாம் சுத்தப்படுத்திட்டு அவர் திட்டிட்டு, யார் இதை மாதிரி வேலையெல்லாம் செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு திட்டிட்டு என்ன பண்ணிடுறாரு, சுத்தப்படுத்திட்டு அவர் பூஜை பண்ணிட்டு போயிட்டார். இதை மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கு. நடந்துக்கிட்டே இருக்கக்குள்ள இப்ப சிவபெருமான் என்ன பண்றாரு, இந்த ரெண்டு பேர் இருக்காங்க. இப்ப இவர் ரொம்ப ஆச்சாரமா இவர் வந்து பூஜை பண்றாரு. இவன் நாயனாருன்றவர் என்ன பண்றாருன்னா, புரோகிதரோட முறைப்படி இவர் அநாகரிகமா பூஜை பண்றாரு. அவருக்கு தெரிஞ்ச விதத்துல பூஜை பண்றாரு. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப காட்டுல இருக்கிற வேடர்களுக்கெல்லாம் என்ன கிடைக்கும் அப்படின்னா மாமிசம் தான் கிடைக்கும். அவங்க மாமிசத்தை தான் வேட்டையாடி உண்ணக்கூடியவங்களா இருந்திருக்காங்க. அப்ப அப்படி இருந்த ஒரு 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 வேடன் அவனுக்குள்ள ஒரு ஒரு வெகுளித்தனமான ஒரு பக்தி, அன்போட உச்சந்தான் பக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரையும் நேசிக்கிற அந்த குணம், அந்த இறைவன் மேல இவருக்கு ஏற்பட்ட அந்த பக்தி அன்பு, அவர் வந்து அவருக்கு பிடிச்சதை எல்லாமே செய்றாரு. இப்ப இந்த புரோகிதர் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் டெய்லி நடந்துக்கிட்டே இருக்கக்குள்ள அப்ப வந்து இவருக்கு ஒரு சந்தேகம் வருது இந்த புரோகிதருக்கு. என்ன அப்படின்னா, இறைவன் இதெல்லாம் ஏத்துக்கிறாரா, ஏத்துப்பாரா அப்படின்னு இந்த புரோகிதருக்கு ஒரு ஒரு சந்தேகம் வருது. மனசுக்குள்ளாரையே வச்சுக்கிட்டு இவர் இருக்காரு. இருக்கும்போது இப்ப என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறைவன் வந்து அந்த புரோகிதரோட கனவுல போயிட்டு இந்த மாதிரி நாளைக்கு போய் அங்க ஒரு என்னோட பக்தன் ஒருத்தன் பூஜை பண்ணுவான், கண்ணப்ப நாயனார் அப்படின்ற ஒரு பக்தன் வந்து பூஜை பண்ணுவான், அதை போய் எப்படி பூஜை பண்ணணுன்றதை நீங்க அங்க போய் மறைஞ்சிருந்து பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இப்ப மறுநாள் வந்து பூஜை பண்றதுக்கு போறாரு. போகக்குள்ள அதுக்கு முன்னாடியே இந்த வேடவன் வந்து வந்துடுறாரு. இப்ப இவர் வந்து மறைஞ்சிருந்து பார்க்கணும் அப்படின்னு சிவபெருமான் சொல்லிட்டாரு.
இப்ப இவர் மறைஞ்சுன்னு பார்க்குறாரு. இப்ப அந்த மாமிச துண்டுகள்லாம் எடுத்துக்கிட்டு எப்போதும் போலயே இவர் வந்து அந்த பூவெல்லாம் எடுத்து சொருகிட்டு திரும்பி போய் பூஜை பண்ணிட்டு எல்லாம் வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடியாகி போறாரு. போய் வச்சுக்கிட்டே இருக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா அவர் போகக்குள்ள சிவபெருமானோட கண்ணிலேருந்து ரத்தம் வழியுது. ரத்தம் வழிஞ்ச உடனே இவர் என்ன பண்றாரு, யாரு சிவபெருமான் கண்ணை குத்துனது, சிவபெருமானை யார் இதை மாதிரி அம்பை எழிஞ்சாங்களா இல்லை எப்படி என்ன செஞ்சாங்கன்னு தெரியல, சிவபெருமானை யாரோ இதை மாதிரி செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவர் மனசுல வேதனைப்பட்டு அவர் வந்து தொடச்சி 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 பார்க்குறாரு. தண்ணியை ஊற்றி பார்க்குறாரு, தொடச்சி பார்க்குறாரு. அந்த ரத்தம் வழியில நிற்கல, வழிஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்போ என்ன பண்ணுறாரு இவர், வேற வழி இல்லாமல் இவருக்கு ஒரு யோசனை தோணுது. சரி, நம்ம கண்ணை வந்து எடுத்து இந்த கண்ணுக்குள்ள வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அம்பை எடுத்து ஒரு கண்ணை நோண்டி அந்த லிங்கத்துக்குள்ளார இருக்கிற அந்த கண்ணுக்குள்ளார அழுத்துறாரு. அந்த ரத்தம் நின்றுடுது. நின்ன உடனே சரி ரத்தம் நின்றுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாரு. அப்படி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கக்குள்ள அடுத்த கண்ணிலேருந்து ரத்தம் வழிய ஆரம்பிக்குது. ரத்தம் வழிய ஆரம்பிச்சோடனே இவர் வந்து ரொம்ப வேதனையோட எப்படி இந்த கண்ணுலேயும் ரத்தம் வழியுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தொடச்சி பார்க்குறாரு. அப்பயும் நிற்கல. அப்பதான் என்ன பண்றாரு, இன்னொரு அம்பை எடுத்துக்கிட்டு அந்த ஒற்றை கால், அந்த அடையாளம் இன்னொரு கண்ணன் ஒன்று அடையாளம் தெரியாதுன்றதுக்காக இன்னொரு காலை எடுத்து அந்த கண்ணுக்குள்ள வச்சு அந்த அம்பை எடுத்து இவன் கண்ணை நோண்ட போகக்குள்ள சிவபெருமான் வந்து தடுத்து இவருக்கு மோட்சம் கொடுத்தாதான் இந்த கதை வந்து முடியுது. இப்போ இந்த கதை முடியுது இல்லையா? இதுல ஞான மார்க்கம் எப்படி வருது, ஞான மார்க்கத்துல நீங்க எப்படி சொல்லுவீங்க, இந்த கதையின் மூலயமா எங்களுக்கு சொல்லக்கூடிய தத்துவம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு முதல்ல நான் உங்கள்கிட்ட 2-3 கேள்வி கேட்டுறேன். என்ன அப்படின்னா, ஒரு லிங்கம் இருக்கு, அது மலையிலேருந்து வெட்டி எடுக்கப்பட்ட ஒரு லிங்கம். அதை வந்து ஒரு சிற்பி வந்து செதுக்கி ஒரு லிங்கமாக வச்சிருக்கான். அதுக்குள்ள ஒரு உயிர் இருக்க முடியுமானா இருக்காது. ஒரு சிலைக்குள்ள ஒரு உயிர் இருக்க முடியுமானா கண்டிப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா உயிரற்ற பொருள். அதுக்குள்ள வேணா கல்லுக்கான சக்தி இருக்கலாம், கல்லுக்கான சக்தி, உயிர் இல்லை, உயிரோட்டம் இல்லை. அப்ப அப்படி இருக்கிற அந்த கல்லுல எப்படி கண்ணு போச்சு? அந்த சிவலிங்கத்துக்கு எப்படி கண்ணு இருக்கும்? சரி, கண்ணு வந்து சிற்பி வந்து செதுக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க. கண்ணை வந்து சிற்பி செதுக்கிட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்க.
அப்படி கண்ணை செதுக்கியிருக்காரு அப்படின்னா அந்த கண்ணிலேருந்து எப்படி ரத்தம் வழியும்? அது உண்மையான கண்ணு இல்லை, அது ஒரு சிலை. சிலையிலேருந்து எப்படி ரத்தம் வழிய முடியும்? உயிர் இருந்தாதான் ரத்தம் வழியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உயிர் இல்லாத ஒரு பொருள் கல்லுங்கிறது உயிரற்ற ஒரு பொருள், அதுலேருந்து எப்படி ரத்தம் வழிய முடியும்? ரெண்டாவது கேள்வி. அறிவியல் பூர்வமா நீங்களே சிந்திச்சு பாருங்க. மூணாவது கேள்வி, ஒரு கண்ணை எடுத்து அப்பினால் அந்த கல் சிலை அந்த கண்ணை ஏற்றுக்கொள்ளுமா? அழுத்தினா உள்ளார போகுமா? போகாது, திரும்பி தான் உடையாரும். அப்ப இதுல ஒரு அறிவியல் நுட்பம் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கண்ணப்ப நாயனார் மூலியமாக சேக்கிழார் என்ன சொல்ல வர்றாருன்னா, கண் அறுவை மாற்று சிகிச்சை செய்ய முடியும் என்பதை அவர் அந்த காலத்திலேயே என்ன பண்ணியிருக்காரு, நிரூபிச்சிருக்கார், சொல்லியிருக்கார். கண் மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது மனிதனால பண்ண முடியும், கண்ணை மாற்றி வைக்கலாம், மாற்றி வச்சால் அவங்களுக்கும் கண்ணு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற அறிவியல் பூர்வமான ஒரு உண்மையை இந்த கதையின் மூலியமா சேக்கிழார் பெருமான் சொல்லியிருக்காரு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த 3 கேள்வி கேட்டேன் இல்லையா, அது உங்க சாய்ஸுக்கு விட்டுறேன், அது உங்க விருப்பம். என்ன பதில் வேணுமோ அங்க நீங்க ஃபில் பண்ணிக்கணும், அது உங்க விருப்பப்படி. ஏன்னா நீங்க பல வருஷமா நீங்க ஒரு விஷயத்தை தாங்கிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க. அதை போய் நான் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் இல்லை. ஆனால் உண்மையை சொல்லாம என்னால எப்படி இருக்க முடியும்? இதுதான் நான் கண்ட உண்மை. இறைவன் யாருன்னு உங்களுக்கு நான் தெளிவா வீடியோல போட்டுட்டேன். அதனால நீங்க உங்க அறிவை கொண்டு ஆலோசிச்சு பார்த்து, சரி ஞானத்துல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதுக்கு வருவோம். தத்துவமா ஞானத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப கண் வழியுது, ரத்தம் வழியுது, அதுக்கப்புறம் என்ன வழியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தண்ணீர் வழியும். புரியுதா? இப்ப வந்து இந்த கண், காது, மூக்கு, வாய், இது எல்லாம் ஐம்புலன்கள். இந்த உயிராகப்பட்டது ஐம்புலன்கள் வழியாக வீணாக நசித்து வெளியே போய் நம்மளை சாகடித்து கொண்டிருக்கிறது. வீணாக நசிந்து போகக்கூடிய இந்த உயிரை என்ன பண்ணணும்? நம்ம வந்து சேமிக்கணும், உள்ளாரையே சேமிக்கணும். சேமிக்கிறதுக்கான வழி என்ன வழி இருக்கு? இந்த ஐம்புலன்களை அடக்கணும். ஐம்புலன்களை அடக்கணும். பார்க்காமல், பேசாமல், முகராமல், காதில் எதையும் வாங்காமல், தொடு உணர்வு இல்லாமல் நாம் இதை உள்ளாரே இந்த சுவாசத்தை நிறுத்த வேண்டும். அந்த நிறுத்துவதற்கு பெயர்தான் வாசியோகம் என்று பெயர். சில பேர் வாசியோகம்னா சாதாரணமாக நினைச்சுக்கிறாங்க, இப்படி இல்லை அப்படி இல்லை இது அப்படி. வாசியோகம் உங்களால் ஒரு சில பேர்களால் செய்யவே முடியாது. வாசியோகம் கற்றுக் கொடுத்தால் கூட அது உங்களுக்குள்ள போய் சேராது. அப்படி இருக்கு வாசியோகங்கிறது. எல்லாருக்குள்ளேயும் வாசியோகம் போய் சேர்ந்துறாது. அவ்வளோ பெரிய யோகம் வாசியோகம். அது இந்த ஞான யோக மையத்தால் உங்களுக்கு அளிக்கப்படுகிறது. மேற்கொண்டு இந்த கதையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், தூய்மையான அன்போடு ஒரு மனிதன் இருந்தால், வெகுளித்தனமான அன்போடும் ஒரு மனிதன் இருந்தால் இறைவன் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார். அவன் எந்த இனத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும், எந்த மதத்தினை சேர்ந்தவனாக இருந்தாலும், அவர்கள் செய்யும் இறைவனுக்கு செய்யும் தொண்டை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அப்ப இறைவனுக்கு எப்படி தொண்டு செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று பழமொழி விளையாட்டு சித்தர்கள் சொல்லிட்டு போறாங்க. இந்த மக்களுக்கு நீங்கள் செய்யும் சேவையே இறைவனுக்கு செய்யும் தொண்டாகும். ஆகவே அன்பர்களே, இந்த மாதிரி வெகுளித்தனமான அன்பினால இறைவனை நீங்க நேசித்தீர்களே ஆனால், மனிதர்களை எல்லா உயிர்களையும் நீங்க நேசித்தீர்களே ஆனால் இறைவன் உங்களை வந்தடைவான் அப்படின்பதற்கு எடுத்துக்காட்டாகவே இந்த கதை கூறப்பட்டுள்ளது. சேக்கிழார் பெருமான் இதை தெளிவாக ஞானத்தின் மூலமாக உங்களுக்கு உணர்த்துகிறார். அது மட்டுமின்றி சேக்கிழார் பெருமான் இந்த 63 நாயன்மார்கள் வாயிலாக என்ன கூற வருகிறார் என்றால், அனைத்து ஜாதியினராலும், அனைத்து தொழில் செய்பவர்களாலும், அனைத்து வேறு வேறு மனிதர்களாலேயும் இந்த முக்தி நிலையை அடைய முடியும் என்பதற்கான நிரூபணமே இந்த பெரிய புராணம் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு காணொளியில் இன்னொரு நாயன்மார்களை பற்றியும் அதற்கான தத்துவத்தை பற்றியும் உங்களுக்கு தெளிவாக கூற முயற்சி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.